அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சோஃபியா, பார்வையற்ற குழந்தைகளுக்கு கற்பிக்கும் ஆசிரியர். முன்னாடி போட்ட வீடியோவில் ஒரு கமெண்ட் வந்திருந்தது. ஒரு தோழி என்கிட்ட கேட்டிருந்தாங்க தென்காசியிலேருந்து, என்னுடைய குழந்தைக்கு எது படித்தாலுமே மனசில் தங்கலை, அதுக்கு ஏதாவது சொல்லுங்கள் மேடம் அப்படின்ட்டு. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது அந்த கமெண்ட்டை பார்க்கும்போது. அந்த குழந்தைக்கு நான் சொல்லக்கூடிய சில டிப்ஸு தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது அந்த குழந்தைக்கு மட்டும் இல்லை, நிறைய குழந்தைகளுக்கு யூஸ் ஆகும். இப்போ பப்ளிக்லாம் நெருங்கி வர டைமில் இந்த மாதிரி சில விஷயங்களை நீங்கள் பின்பற்றுனீங்க அப்படின்னா நமக்கு நிஜமாவே ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த குழந்தைக்கு மனசில் படிக்கிறது எதுவுமே தங்கலை அப்படிங்கிறாங்க. ஃபஸ்ட்டு அந்த குழந்தைக்கு ஐக்யூவில் எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அந்த குழந்தை வந்து மாற்றுத்திறனாளி இல்லை, அவன் வந்து நார்மலாக இருக்கிறான். ஏன்னா அந்த குழந்தைய பற்றி எனக்கு தெரியாது, அதனால் நார்மலாக இருக்கிறான் அப்படின்ற பட்சத்தில் நம்ம செய்ய வேண்டியது, அந்த குழந்தைக்கு எந்த சப்ஜெக்ட் வரலையோ அந்த சப்ஜெக்டை திரும்ப திரும்பவும் டைம் கொடுத்து அடிக்கடி படிக்க சொல்லுங்கள். அதோட படிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் அதை நோட்ஸ் எடுத்துக்கிட்டு திரும்ப திரும்ப எழுதி பார்க்கவும் சொல்லுங்கள். நான் என்னோடய +1 +2 டைமில், 10th +1 +2 டைமில் இங்கிலீஷ் மீடியம் மாறும்போது நான் அந்த அந்த இதெல்லாம் ட்ரை பண்ணேன். என்னுடைய குழந்தைகளுக்கும் நான் அதை தான் சொல்லித்தரேன். அடுத்தது நம்ம பார்க்க வேண்டியது, மேக்ஸிமம் டைம் வந்து குழந்தைங்கள ரீட் பண்ணுற அவங்களோட ஸ்கிம் அண்ட் ஸ்கேனிங் மெத்தடில் படிக்காமல் அவங்க வந்து நல்லா, அதாவது படிக்கும் பொழுது அதை விட்டு விட்டு படிக்காமல் சும்மா ஏதோ ஒன்று படிச்சுட்டு போகிறோம் அப்படின்னு இல்லாமல் ஒரு முறை படித்தாலும் அது தீர்க்கமாக புரிஞ்சு படிக்க சொல்லுங்கள். அது ஒன்றே போதுமானது. அடுத்தது நம்ம எழுதி பார்க்குறதுல தான் மனசில் நிற்கும். திரும்ப திரும்பவும் எந்த விஷயம் நமக்கு வரலையோ அந்த விஷயத்தை திரும்ப திரும்பவும் சொல்லி பார்க்கணும். மனசுக்குள்ளேயே அதை சொல்லி பார்க்கணும். கண்டிப்பாக படிக்கும்போது மொபைலோ டிவியோ இதனுடைய டிஸ்டர்பன்ஸ் இருக்கவே கூடாது. அதனால தான் பெரும்பாலும் நான் என்ன மாதிரி நான் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்கிறது, நான் பின்பற்றுனது என்னென்னா, காலையில் ஏர்லி மார்னிங் எழுந்து படிப்போம். ஒரு 4:30 அந்த மாதிரி எழுந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிக்க முடிஞ்சால் குளிச்சுட்டு, அப்படி இல்லைன்னா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ப்ரெஷ் பண்ணிவிட்டு உட்காந்து மனதை ஒருநிலைப்படுத்திட்டு நம்ம வந்து படிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மனசில் அந்த அந்த பாடம் வந்து பதியும். அதே மாதிரி நம்ம திரும்ப திரும்ப ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கொஞ்ச நாளைக்கு இந்த செல்லு அது இதெல்லாம் இது பண்ணிவிடுங்க, அவாய்ட் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்கள மட்டுமே படிங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் தாண்டி பேரண்ட்ஸும் அவங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களோட உட்காந்து கொஞ்சம் படிக்க வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா குழந்தையும் நல்ல மார்க்கோட தேறி வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் நான் டிப்ஸ் சொல்கிறேன். உங்கள் பையனுக்கும் இதையும் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். Thanks for வாட்சிங்.